யார் இந்த mgr? மறைந்தும் மக்கள் மனதில் ஏன் வாழ்கிறார்? திரையுலகிலும் அரசியல் களத்திலும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தவர் மறைந்த முன்னாள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் mgr. அவரை மக்கள் செல்லமாக அழைப்பது பொன்மனச்செம்மல், மக்கள் திலகம், கொடுத்து கொடுத்து சிவந்த கை, கொடைவள்ளல், வாத்தியார் என்று பல்வேறு பெயர்களை கொண்டு அழைக்கப்பட்டவர்தான் mgr அவர்கள். குறிப்பாக இவர் திரையுலகில் ஜொலித்தது மட்டுமல்லாமல் அரசியல் வாழ்க்கையிலும் தொடர்ந்து 3 முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்து மக்கள் பணியாற்றியவர். யார் இந்த mgr? வாங்க அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ramachandran இலங்கையில் கண்டிக்கு அருகேயுள்ள நாவிலப்பட்டி என்ற இடத்தில் கோபாலன் மேனன் சத்தியபாமா ஆகியோருக்கு 5வது மகனாக பிறந்தார். குறிப்பாக 1917ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி மகனாக பிறந்த இவர், அதனால்தான் maruthur கோபாலன் மகன் ramachandran என்னும் முழு பெயர் கொண்டு அழைக்கப்பட்டார். அதனுடைய சுருக்கமே இன்றைக்கு நாமெல்லாம் அழைக்கப்படுகின்ற mgr. 2.5 வயதில் தந்தையை இழந்த mgr மற்றும் அவரது சகோதரர் எம்ஜி சக்கரபாணியை வளர்ப்பதற்காக அம்மா சத்தியபாமா tamilnadu திரும்பினார். அப்போது கும்பகோணத்தில் உறவினர் வேலு நாயனாரினுடைய ஆதரவில் தனது இரு மகன்களையும் பள்ளியில் சேர்த்தார் தாய் சத்தியபாமா அவர்கள். பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போதே பாய்ஸ் நாடக கம்பெனியில் சேர்ந்து மேடை ஏறிய mgr பின்னாளில் பள்ளியிலிருந்து விலகி முழு நேர நாடக நடிகரானார். ஆரம்ப காலகட்டத்தில் கடவுளான முருகன் மற்றும் குருவாயூரப்பனுடைய தீவிர கடவுள் பக்தராக இருந்த mgr திமுகவில் இணைந்த பின் பகுத்தறிவுவாதியாக செயல்பட்டார். mgramachandran அவர்களுடைய முதல் இரு மனைவிகள் உடல்நலக்குறைவால் மறைய மூன்றாவது மனைவியாக VN ஜானகியை திருமணம் செய்து கொண்டார் mgr அவர்கள். பிறகு பார்த்தீங்கன்னா 1936ஆம் ஆண்டு சதி நீலாவதி என்னும் படம் மூலமாக நாடக நடிகராக இருந்த mgr அதன் பிறகுதான் சினிமாவில் நடிகராக ப்ரமோஷன் ஆனார். அதன் பிறகு mgr சினிமா துறையில் ஜொலிக்க தொடங்கினார். mgr 1954ஆம் ஆண்டு வெளியான மலைக்கள்ளன், அலிபாபாவும் 40 திருடர்களும் ஆகிய படங்கள் மூலமாக தமிழ் சினிமாவில் ரசிகர்களுடைய மனம் கவர்ந்த நாயகனாக மாறினார். சினிமா துறையில் படங்கள் நடித்துக் கொண்டிருந்த mgr அவர்கள் அரசியல் களத்தில் கால் பதித்தார். 1952இல் திமுகவில் சேர்ந்து பணியாற்றத் தொடங்கிய mgr அவர்கள் 1957இல் முதல் முறையாக திமுகவை ஆதரித்து தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டார் சட்டமன்ற பொது தேர்தலில். பிறகு 1958இல் சென்னை வருவதாக இருந்த அன்றைய இந்திய நாட்டினுடைய பிரதமர் நேருவுக்கு கருப்பு கொடி காட்ட திமுக முனைந்த போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக mgr SSR கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். பிறகு 1962ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாக திமுகவை ஆதரித்து mgr பிரச்சாரம் மேற்கொண்டார். பிறகு 1962 சட்டமன்ற தேர்தலில் மேலவை உறுப்பினராக MLC ஆனார் mgr அவர்கள். அதன் பிறகு 1964ஆம் ஆண்டு MLC பதவியை ராஜினாமா செய்தார் mgr அவர்கள். குறிப்பாக 1965இல் இந்திய எதிர்ப்பு மொழி பிரச்சினை போராட்டத்தில் கலந்து கொண்டார் mgr. அதன் பிறகு 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக முதல் முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு பேரறிஞர் பெருந்தகை anna அவர்களுடைய மறைவுக்கு பிறகு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 1971ஆம் ஆண்டு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட mgr அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் annaவின் மீது இருந்த ஈர்ப்பு மற்றும் செயல்பாடுகள் காரணமாக திமுகவில் இணைந்த mgr அக்கட்சியில் பொருளாளர் வரை பதவி உயர்வு பெற்றார். annaவின் மறைவுக்கு பின் திமுகவுக்கு தலைமையேற்ற டாக்டர் kalaignar அவர்களிடமிருந்து கட்சியின் நிதி குறித்து கணக்கு கேட்ட விவகாரத்தில் அக்கட்சியில் இருந்து 1972ஆம் ஆண்டு நீக்கப்பட்டார். திமுகவில் இருந்து நீக்கப்பட்ட பின்னர் MGRஇன் தீவிர விசுவாசியான அனகாபுத்தூர் ராமலிங்கம் தொடங்கிய அதிமுக கட்சியில் இணைந்த mgr பின்னர் அதன் தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் செயல்படத் தொடங்கினார். பின்னர் 1977ஆம் ஆண்டு anna Dravida Munnetra Kazhagam என்னும் பெயரில் சட்டப்பேரவை தேர்தலை சந்தித்தார் mgr. அந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி 234 தொகுதிகளில் 144 இடங்களில் வென்று mgr 1977ஆம் ஆண்டு முதலமைச்சராக முதல் முறையாக பொறுப்பேற்றார். பின்னர் நடந்த 1980ஆம் ஆண்டு முதல் 1984ஆம் ஆண்டு வரையும், அதன் பின்னர் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல் 1984ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்று டிசம்பர் 24ஆம் தேதி 1987ஆம் ஆண்டு சாகும் வரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார் mgr. mgr ஏறத்தாழ 3 முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தகுந்தது. ஆனால் இந்த 3 முறையும் 5 வருடங்கள் முழுமையாக இவர் ஆட்சி புரியவில்லை என்பதையும் நாம் குறிப்பிடத்தகுந்த செய்தியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு திரைவாய்வில் மட்டுமல்லாமல் பலருக்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் உதவக்கூடிய குணம் படைத்த mgr அவர்கள், அதனால்தான் அவரை கொடுத்து கொடுத்து சிவந்த கை என்று சொல்லக்கூடிய வகையில் அவருடைய செயல்பாடுகள் அவர் உயிரோடு இருந்த காலத்தில் இருந்தது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து தீவிர சிகிச்சைக்கு பின்னர் 1987ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி உடல்நலக்குறைவால் mgr மரணமடைந்தார்.